ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் முந்நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது நாமாவளியாக ஓம் ஞான மகாநிதயே நமஹ. முருகப்பெருமான அறிவுக்கே பெரிய நிதி போன்றவராக முருகப்பெருமான் இருக்கார். அப்பேற்பட்ட புதையல் போன்றவருக்கு, அந்த பெரிய அறிவுக்கே பெரிய புதையல் போன்றவருக்கு நமஸ்காரம்னு வர்ணிக்குது. இறைவன் அறிவே வடிவமானவர், அறிவோடு சேர்ந்து இருப்பவர் அப்படின்றதெல்லாம் ஒவ்வொரு நாமாவிலையும் அழகாக வர்ணிக்கிறது. எப்படி நம்ம ஒரு குழந்தையை எடுத்து கொஞ்சும் பொழுது அந்த வார்த்தைகள் அது மாட்டுக்கும் இயற்கையாக வரணும். அப்படி வந்ததுன்னா உள்ள அன்பு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அந்த குழந்தைய உள்ளன்போடு பார்க்கும்பொழுது வார்த்தைகள் அதுவாக வரும். அது மாதிரி ஞானிகள் அந்த இறைவனுடைய தன்மையை பார்க்கும்பொழுது அவளுக்கு அந்த உணர்ச்சி பெருக்கால அந்த நாமங்கள் எல்லாம் வெளிப்பட்டுட்டே இருக்கும். அப்படி இதில் என்ன வர்ணிக்கிறார்னா, ஞானத்துக்கெல்லாம் அறிவுக்கே பெரிய நிதி பொக்கிஷமாக இவர் தான் இருக்கார் அப்படின்னு வர்ணிக்கிறார். மனித வாழ்க்கையில் பொக்கிஷம் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம சங்க நிதி, பதும நிதி, இது மாதிரி குபேரனுடைய நிதிகள்லாம் பார்த்து ஆக இவ்வளோ நிதி இருக்கே அப்படின்னா நினைப்போம். ஆனால் அதெல்லாம் நிலையில்லாதது. அப்போ எது நிலையானது அப்படின்னா இறைவனிடத்தில் நம்ம வைக்கக்கூடிய உண்மையான அன்பு மட்டும்தான் நிலையானது. அதனால தான் அப்பர் சுவாமி அழகாக பாடலில் சொல்லுவார், சங்கநிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியோடு வானால தருவரேனும் மங்குவார் அவர் செல்வம் மதிப்போம் அல்லோம் மாதேவர்க்கு ஏகாந்தர் அல்லராகில் அப்படின்றார். மாதேவருக்கு பரமேஸ்வரனிடத்தில் அன்பு இல்லாதவர் இடத்துல அவள் எதை கொடுத்தாலும், இந்திர லோகத்தையே கொடுத்தாலும் எனக்கு அதை நான் மதிக்க மாட்டேன் அப்படின்றார். அடுத்து சொல்கிறாரு, அங்கமெல்லாம் அழுகு தொழு நோயராய் ஆவுரித்து தின்று உழலும் புலையரேனும். அது மாதிரி சரீரமே அவளுக்கு வினை செய்து தீய வினையில் புரிந்து உடம்பே அழுகி போயிருந்தாலும் ஆவுரித்து தின்று உழலும் புலையரேனும், பசுமாடை விரும்பி சாப்பிட்றது, அதாவது பசுமாடு இறந்துட்டால் அதுக்கான செயலை செய்து அதை பக்குவப்படுத்தி அதனுடைய பாகங்களை பயன்படுத்துறதுக்கும் ஆகமத்தில் வழிகள் சொல்லியிருக்கு. பசுமாடு இறந்ததுன்னா அதனுடைய கொம்பை எடுத்துன்னு வந்து கோவிலுக்கு கொடுப்பா. அந்த சிருங்கோதகம்னு பேர் சிவனுக்கு, அதால் அபிஷேகம் பண்ணுவாள். அந்த பசுமாட்டில் இருக்க அந்த கோரோஜனத்தை எடுத்துன்னு வந்து கொடுப்பா, அதை அபிஷேகம் பண்ணுவாள். அதை சுத்தப்படுத்தி பதப்படுத்தி அந்த ஜீவன் இவ்வளவு காலம் இந்த உயிர்களுக்காக வாழ்ந்ததேன்னு சொல்லி அதை அடக்கம் பண்ணுறவா தான் அவள். அது வந்து தவறான தொழிலும் கிடையாது. அதுக்காக அவள் பரம்பரை பரம்பரையாக இருக்கவா. அப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் அப்படி அவள் விரும்பிய அந்த உணவை சாப்பிட்டாலும் ஆவுரித்து தின்று உழலும் புலையரேனும் அவர்கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரை எப்பன்னா கங்கைவார் சடை கறந்தார்க்கு அன்பராகில். இறைவனிடத்தில் அன்பு இருந்துட்டா அவரே கடவுள், அவரே நான் இறைவனாக பாவிக்கிறேன் அப்படின்றார். அப்போ இந்த அறிவு ஞானமெல்லாம் எதுனா இதுதான் உண்மையான ஞானம். எல்லா உயிர்களிடத்திலும் இறைவன் இருக்கார்ன்றது தான் பெரிய பொக்கிஷம். இதை உணர்ந்தவா தான் ஞானிகள். இதை உணர்ந்தவா தான் நம்ம ஸ்ரீதரையாவால் நம்ம திருவிசைநல்லூரில் இருந்தார் இல்லையா, அவர் சிரார்த்த சமையலை எடுத்து போட்டார் அந்த பசின்னு வந்த உடனே. அது அது மாதிரி அடியார்களெல்லாம் எல்லா உயிர்களிடத்திலுமே அந்த இறைவனை பார்த்தா அதுதான் பெரிய பொக்கிஷம். எதுக்கான பொக்கிஷம்னா அறிவுக்கே பெரிய நிதி. அது மாதிரி இருக்கக்கூடியவராக முருகப்பெருமான். அதை தான் அந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் ஞான மகாநிதயே நமாஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சோம் சுப்பிரமணியாய நமஹ.